ஆட்டம் போட்ட அன்புமணி, போட்டு உடைத்த ராமதாஸ். என்ன நடந்தது இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. வளர்த்த கடா மார்பில் பாய்ந்ததடா, இந்த வசனம் அரசியலுக்கு புதுசு கிடையாது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு அரசியல்லையும் சினிமாக்களிலும் இது காலம் காலமா பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனா நேற்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வளர்த்த கடா மார்பிள பாய்ஞ்சிருக்கு, மார்பிள முட்டி உதைச்சிருக்கு. அதை கண்டு நான் இடிஞ்சு போயிட்டேன் என்று கூறும்போது அவரோட கண்கள்ல கண்ணீர் ததும்பி தொடர்ந்து பேச முடியாம தவிச்சதை பார்த்த பத்திரிகையாளர்களே சிறிது நேரம் அதிர்ச்சிக்குள்ளானாங்க. பெற்ற தாய் மீது கண்ணாடி பாட்டில தூக்கி வீசினாரு அன்புமணி. பொதுக்குழு மேடையில மைக்க தூக்கி என் தலையில போடாத குறையா போட்டாருன்னு ராமதாஸ் கூறினதை பார்த்தா ராமதாஸ் வீட்டுல பதவிக்காக என்னென்னவோ நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ராமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாமகவை தொடங்கினப்போ நானும் என் குடும்பத்துல இருக்கவங்களோ யாரும் அரசு பதவிக்கு வர மாட்டாங்கன்னு சத்தியம் செஞ்சாரு. ஆனா தன்னோட ஒரே மகன் அன்புமணிக்காக சத்தியத்தை ஒதுக்கி வச்சுட்டு இரண்டாயிரத்து நான்காவது ஆண்டு மத்தியில கேபினெட் அமைச்சராக்குனாரு. அதுவும் மருத்துவத்துறை வேணும்னு கேட்டு வாங்கி கொடுத்தாரு. ஜி கே மணியை மாற்றிட்டு அன்புமணியை தலைவராக்க வேணும்னு சௌமியா சொன்னதுனால அன்புமணியை பாமக தலைவராக்குனாரு. எனக்கு தெரியாமலேயே பாஜக தலைவர்களை என் வீட்டுக்கு அழைத்து கூட்டணி பேச வச்சாங்க. என் காலை பிடிச்சு கெஞ்சி இதற்கு என்ன உட்பட வச்சாங்க.
இவர் காலை தொடைய பிடிச்சினால சௌமியா இந்த பக்கம் அப்புறம் வேறு வழி இல்லாமல் அப்புறம் என்னமோ நடந்தது.
மேலும் உடன்படவும் செஞ்சாங்க. பாஜக கூட்டணிக்கு சம்மதிக்கலைன்னா தற்கொலை செஞ்சுக்கவேன்னு மிரட்டினாரு அன்புமணி. அந்த அன்புமணி தான் இன்று என் மார்பிள முற்றுறாரு அப்படின்னு ராமதாஸ் கூறும்போது ஒவ்வொரு பெற்றோரும் உறைந்துதான் போனாங்க. கட்சியில மூத்த விசுவாசிகளுக்கு இந்த தகவலை கேட்டு அதிர்ந்து போயிருக்காங்க. ஆனாலும் டாக்டர் ராமதாஸ் தான் மகனையும் கட்சியவும் இன்னும் விட்டு கொடுக்கலையே. கடைசியா அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இப்போ நடக்கிற பிரச்சனைக்கு ஒரே தீர்வு ஐயா அப்பா என்று இல்லாம கட்சியோட நிறுவனரான நான் கூறியபடி பாமக செயல் தலைவர் பதவியை ஏற்று அன்புமணி செயல்படணும். இல்லைன்னா தொண்டனாக இருந்து கட்சிக்கு பணியாற்றணும். இதுதான் இப்போது இருக்க பிரச்சனைக்கு தீர்வு. இதற்கு அன்புமணி சம்மதிச்சாதான் நல்ல தீர்வு கிடைக்கும். இப்படி ராமதாஸ் கூறியிருந்தாலும் அதனை அன்புமணி ஏற்கிறதா இல்லை. இந்த நிலையில தான் ராமதாஸ் வசிக்கிற தைலாபுரம் தோட்டத்திற்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போட்டுள்ளதுல இருந்து நிலைமை கைமீறி போய்விட்டதை தெரிஞ்சுக்க முடியுது. பொதுக்குழு கூடி தன்னை தலைவரா தேர்வு செஞ்சாங்க. எனவே என்ன நீக்க முடியாது என்ற தோணியில அன்புமணி பதிலளிச்சிருக்காரு. இன்னும் தன்னை தலைவர் என்றுதான் அன்புமணி சொல்லிட்டு இருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதுச்சேரியில நடந்த பொதுக்குழுவுல முகுந்தன பாமக இளைஞர் சங்க தலைவரா ராமதாஸ் அறிவித்த போது அந்த மேடையிலேயே அதனை ஏற்க மறுத்தாரு அன்புமணி. அத்தோட பனையூர்ல எனக்கு அலுவலகம் இருக்கு, அங்க வந்து தன்னை சந்திக்கலாம்னு அன்புமணி சொன்னாரு. எந்த முகுந்தனால பிரச்சனை பெருசாச்சோ அந்த முகுந்தனையே நேற்று எனக்கு இளைஞர் சங்க பதவி வேண்டாம், அதை ராஜினாமா செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியும் சொல்ல வச்சிருக்காங்களோ என்னமோ. அவரே தன்னோட ராஜினாமா கடிதத்துல அன்புமணி தான் எங்கள் எதிர்காலம்னு குறிப்பிட்டிருக்கிறது தான் இதுல வேடிக்கையே. எந்த முகுந்தனுக்காக ராமதாஸ் போர்க்கோளம் பூண்டாரோ அந்த முகுந்தன் இப்போது பதவி வேண்டான்னு சொன்னதோட அன்புமணி தான் எங்க எதிர்காலம் என்றும் ராமதாஸ் என்னோட குலதெய்வம் என்றும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில அன்புமணி கட்சியை முழுவதுமா தான் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர சட்ட நடவடிக்கைகளை எடுத்துட்டு வரதாகவும் பாமக நிர்வாகிகள் சொல்றாங்க. இதற்காக இன்று முதல் தொடர்ந்து மூன்று நாட்கள்ல சோழிங்கநல்லூர்ல இருக்கிற ஒரு மண்டபத்துல பாமக நிர்வாகிகளை சந்திச்சு ஆலோசனை நடத்துறாரு. அதுல தேர்தல் ஆணையம் மூலம் கட்சி தலைவர் பதவி மற்றும் கட்சி சின்னம் ஆகியவற்றை சட்டப்பூர்வமா தனதாக்கிக் கொள்வது குறித்து அவர் ஆலோசிக்கலான்னு அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்குது. அன்புமணி பாமகவை சட்டப்படி கைப்பற்றினா ராமதாஸ் சும்மா இருக்க மாட்டாரு. அவரும் எதிர்த்து களமாடுவான். பாமகவுக்கு இன்னொரு கட்சியும் உதயமாகலாம் என்பதுதான் தற்போதைய தைலாபுரத்து நிலவரம். அதிமுக பாஜக மேல்மட்ட தலைவர்கள் பாமக சண்டையை ரசிக்கல. அதிமுக தரப்பு ராமதாஸ் பக்கமா நிற்கிறது போலவும் பாஜக தரப்பு அன்புமணி பக்கம் நிற்பது போலவும் ஒரு தோற்றம் உருவாகியிருக்கு. தற்போது ஒரே கூட்டணியில இருக்க அதிமுகவும் பாஜகவும் ஒன்றுபட்ட பாமக வந்தாதான் அவர்களுக்கு கூட்டணியில சீட் ஒதுக்க முடியும் என்பார்களா, இல்ல பாமக உடையட்டும்னு வேடிக்கை பார்ப்பாங்களான்னு தெரியல. வளர்த்த கடா மார்புல பாய்ந்ததன் இன்ஸ்டன்ட் விளைவு என்னன்னு பார்த்தா அன்புமணிக்கு ராஜ்யசபா சீட் இப்போது இல்லை என்பதுதான். இதுதான் அதிமுக எடுத்திருக்க முடிவுன்னு சொல்லப்படுது. குடும்ப சண்டையை காரணம் காட்டி இரண்டு சீட்டையும் அதிமுகவை வேட்பாளரை நிறுத்தும்னு சொல்லப்படுது. தந்தை ஒதுக்கி வைத்து, அதாவது தந்தையை ஒதுக்கி வைத்து விட்டு சாதிச்சிடலான அன்புமணி காண்ற கனவு பழிக்குமா இல்ல அது பழிக்காம போகுமா என்பதற்கு விடை விரைவில் கிடைச்சிரும். தனக்கு மத்திய அரசு ஆதரவு இருக்கு என்ற தைரியத்துல அன்புமணி செயல்படுறாரு. அதன் விளைவு வரும் சட்டமன்ற தேர்தலின் போது அவருக்கு தெரிய வரும் என்பது மட்டும் உண்மை. பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.